எனக்கே ஸ்கெட்ச்சா திருப்பி அடித்த திருமா. ஆதவ் அர்ஜுனாவிற்கு எண்டு கார்ட். விஜயின் அடுத்த மூவ் என்ன? புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்கக் கூடாது என யாரும் அழுத்தம் தரவில்லை என, த.வெ.க தலைவர் விஜய்க்கு vck தலைவர் திருமாவளவன் பதில் அளித்துள்ளார். விசிகவில் இணைந்தது முதற்கொண்டே அக்கட்சியின் நிலைப்பாட்டிற்கும், திமுகவின் கூட்டணிக்கும் முரணாக ஆதவ் அர்ஜுனா தொடர்ந்து பேசிக்கொண்டு வருகிறார். குறிப்பாக பல இடங்களில் திமுகவை நேரடியாக விமர்சித்து வருகிறார். இந்நிலையில்தான் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தக வெளியீட்டு விழாவில், த.வெ.க தலைவர் விஜய் மற்றும் திருமாவளவனை ஒரே மேடையில் ஏற்ற முயன்றார். இது திமுக கூட்டணியில் சலசலப்பை ஏற்றியதோடு, இருவரும் ஒரே மேடையில் ஏறுவார்களா என்ற எதிர்பார்ப்பும் அதிகரித்தது. ஆனால், இறுதியில் அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் தான் பங்கேற்கப்போவதில்லை என கூறி, சர்ச்சைகளுக்கு திருமாவளவன் முற்றுப்புள்ளி வைத்தார். இந்த சூழலில் சென்னையில் நேற்று நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய ஆதவ் அர்ஜுனா, திருமாவளவன் மேடையில் இல்லை, ஆனால் அவரது மனசாட்சி இங்கு தான் இருக்கிறது. பா.ஜ.கவை தமிழ்நாட்டில் ஒழித்துவிட்டோம். 2026 இல் தமிழ்நாட்டில் மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இனி பிறப்பால் முதலமைச்சர் உருவாகக் கூடாது. தமிழ்நாட்டில் ஒரு பொதுத்தொகுதியில் இன்று வரை ஒரு தலித் வேட்பாளரை நிறுத்த முடியவில்லை, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என ஏன் சொல்லக் கூடாது. vijay வேங்கைவயலுக்கு செல்ல வேண்டும். நீங்க களத்துக்கு வாங்க என ஆதவ் அர்ஜுனா பேசினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய vijay, தேர்தல் நேர்மையாக, வெளிப்படையாக நடக்க வேண்டும் என்றால் தேர்தல் ஆணையர்கள் ஒருமித்த கருத்தால் நியமிக்கப்பட வேண்டும். சம்பிரதாயத்திற்காக மழை தண்ணீரில் நின்று போட்டோ எடுக்கும் அரசியல்வாதி நான் அல்ல. மக்களோடு என்றும் நான் இருப்பேன். விடுதலை சிறுத்தை தலைவரான திருமாவளவன், அம்பேத்கரின் புத்தக வெளியீட்டு விழாவிலேயே கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு கூட்டணி கட்சியின் அழுத்தம் இருந்தாலும், அவரது மனம் முழுவதும் இங்கதான் இருக்கும். திருமாவிற்கு கொடுக்கப்படும் அழுத்தத்தை என்னால் முழுமையாக உணர முடிகிறது என பேசினார். வேறு வழியின்றி நிர்பந்ததின் பேரிலேயே vck திமுக கூட்டணியில் இருப்பது போன்று ஆதவ் அர்ஜுனா மற்றும் vijay பேசியதாக பார்க்கப்படுகிறது. இது vck கட்சியில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக பேசிய அக்கட்சி MLA Aloor Shanavas, விஜய்க்காக வேலை பார்ப்பவர் ஆகிவிட்டார் ஆதவ் அர்ஜுனா. அம்பேத்கர் புத்தக நூல் வெளியீட்டு விழாவுக்கு பின்னால் அரசியல் கணக்குகள் இருக்கின்றன. ஆதவ் மீது என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை திருமா எடுப்பார். மேலும், கூட்டணி நிர்பந்தத்தால் திருமாவளவன் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை என்று vijay எந்த அடிப்படையில் கூறுகிறார். திருமாவை சிறுமைப்படுத்தும் முயற்சியாகவே இதை பார்க்கிறேன் என vck MLA சிந்தனை செல்வன் பேசியுள்ளார். இதனிடையே திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய திருமாவளவன், திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் அழுத்தம் என்ற கருத்தை vijay பதிவு செய்திருக்கிறார். அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அப்படி எந்த அழுத்தமும் இல்லை என்பதை நான் தெளிவுபடுத்தி இருக்கிறேன். அழுத்தம் கொடுத்து அதற்கு இணங்க கூடிய அளவுக்கு நானும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பலவீனமாக இல்லை என்பதை பதிவு செய்கிறேன். இந்த நிகழ்வில் நான் பங்கேற்காமல் போனதற்கு vijay காரணம் இல்லை. அவருக்கும் எங்களுக்கும் எந்தவிதமான சிக்கலும் இல்லை. vijay மீது எந்த வருத்தமும் இல்லை. தமிழகத்தில் எங்களை வைத்து காய் நகர்த்துகின்ற அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. அவருக்கு வாழ்த்துகள். நான் சுதந்திரமாக விடுதலை சிறுத்தைகள் கூட்டணிக்கு எந்த பாதகமும் ஏற்படாத வகையில் எடுத்த முடிவு.
இதில் எந்த அழுத்தமும் இல்லை. vijay சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்கு அவர் மட்டுமே பொறுப்பு. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒவ்வொரு சுதந்திரம் இருக்கிறது. அம்பேத்கர் பற்றி இன்று எல்லோரும் பேசுவது மகிழ்ச்சியளிக்கிறது. திமுக தலைமையிலான கூட்டணியில் vck அங்கம் வகிக்கிறது. இந்த நிலையில் கூட்டணியில் குழுப்பம் ஏற்படுத்தும் வகையில் ஆதவ் அர்ஜுனா கருத்து கூறியிருப்பது உண்மை. இது குறித்து அவரிடம் விளக்கம் கேட்போம். உரிய விளக்கம் கிடைக்கும் என்று பார்ப்போம். அதன் பிறகு இயக்க முன்னணி தோழர்களோடு கலந்து பேசி முடிவெடுப்போம் என்று திருமாவளவன் பேசியுள்ளார். இதனால் ஆதவ் அர்ஜுனா விசிகவில் இருந்து நீக்கப்படுவாரோ என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. விசிகவை திமுக கூட்டணியில் இருந்து பிரிக்க வேண்டும் என்பதே விஜயின் நோக்கமா என vck நிர்வாகிகள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். அதே நேரம் அதிமுக கூட்டணியையே வேண்டாம் என கூறி வரும் எங்களது தலைவர் vck கூட்டணிக்கான ஏன் இவ்வளவு மெனக்கெடப் போகிறார் என தவெக நிர்வாகிகள் சமூக வலைதளங்களில் பேசி வருகின்றனர். தனித்து நின்று ஆட்சி அமைப்பதே எங்களின் இலக்கு என ஏற்கனவே பல அறிக்கைகளில் நாங்கள் தெளிவுபடுத்தி உள்ளதாகவும் அந்த கட்சியினர் கூறுகின்றனர். இருப்பினும் வலுவான கூட்டணி அமைப்பது ஒரு பக்கம் என்றாலும், வலுவாக உள்ள ஒரு கூட்டணியை வலுவிழக்கச் செய்வதும் வெற்றிக்கு அவசியம் என்று உணர்ந்தே திமுக vck கூட்டணி குறித்து vijay தொடர்ந்து பேசி வருவதாகவும் அரசியல் வல்லுநர்கள் கணிக்கின்றனர். vijay கேட்கும் பல கேள்விகள் திமுக அரசிடம் vck எழுப்ப தவறியவை தான் எனவும், இதற்கு திருமா பதில் அளித்தாலும் அளிக்காவிட்டாலும் அது விஜய்க்கு மைலேஜாகவே அமையும் என்றும் சில மூத்த பத்திரிகையாளர்கள் கூறுகின்றனர். அதே நேரம் ஆதவ் அர்ஜுனா விசிகவில் இருந்து நீக்கப்பட்டால் அவர் உடனடியாக தவெகவில் இணைய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் இதெல்லாம் ஏற்கனவே கணித்ததுதான். விசிகவில் இருந்து நீக்கப்படுவதற்கு முன்னதாக தானே விலகி தவெகவில் இணைந்து கொள்ள ஆதவ் அர்ஜுனா திட்டமிட்டுள்ளார். அதற்கு முன்னோட்டமாகவும் கட்சியில் தனது செயல்பாடுகள் எப்படி இருக்கும் என்பது குறித்து விளக்குவதற்காகவே இவ்வளவு நாள் விசிகவில் பயணித்ததாகவும், இன்னும் ஓரிரு நாளில் தவெகவில் இணையப் போகிறேன் என அவரது ஆதரவாளர்களிடம் கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. விரைவில் vijay முன்னிலையில் அவர் கட்சியில் இணையலாம் என்றும் தவெகவின் கொள்கை மற்றும் தேர்தல் வியூக குழுவில் ஆதவ் அர்ஜுனா இடம் பெறலாம் எனவும் கூறப்படுகிறது. எது எப்படியோ தமிழக அரசியலைச் சுற்றி பாஜக செய்திருக்கும் சதிவேலையில் நடிகர் விஜயும் ஆதவர்ஜுனாவும் மாட்டிக்கொண்டார்கள் என்பது மட்டும் தெளிவாகத் தெரிகிறது.